Cinefield.com. Entertainment is what we do, what we do, what we do.
பாலிவுட்ல பிரபல நடிகையா வலம் வரவங்க தான் நடிகை தீபிகா படுகோனே. இவங்க முன்னாடி ரன்பீர் கபூரை காதலிச்சாங்க. இவங்க கூட இடையில வந்து உறவுல விரிசல் ஏற்பட்டு ரன்பீர் கபூரை பிரேக்கப் பண்ணிட்டாங்க. இதுக்கப்புறமா ரன்வீர் சிங்குக்கும் தீபிகா படுகோனேக்கும் இடையில காதல் மலர்ந்தது. கடந்த 2018வது வருடம் இத்தாலியில வச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. கரண் ஜோகருடைய காஃபி வித் கரண் 7 இந்த நிகழ்ச்சியில கலந்துகிட்ட ரன்வீர் சிங் தீபிகா படுகோனேவுடனான தன்னுடைய முதலிரவு பத்தி மனம் திறந்து பேசியிருக்காங்க. இதுல கரண் ஜோகர் ரன்வீர் சிங்கை பிங்கோ விளையாட சொன்னாங்க. இதுல முதலிரவு அப்போ சோர்வா இருந்தீங்களா அப்படின்னு கான் கேட்டப்போ ரன்வீர் இல்லை அப்படின்னு தீபிகாவோட நெருக்கமா இருந்ததாகவும் சொன்னாங்க. மேலும் அன்பான உறவு மற்றும் முரட்டுத்தனமான உறவு இதுக்கான பாடல்களை கொண்ட தனித்தனி பிளேலிஸ்ட் வச்சிருக்கதா சொன்னாங்க. மேலும் கேரவன்ல வச்சு கூட தீபிகாவோட நெருக்கமா இருந்ததாகவும் அதுல அந்த ரிஸ்க் உற்சாகத்தை ஏற்படுத்தியது அப்படின்னு வெளிப்படையா ரன்வீர் பேசியிருக்காங்க.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.